இந்த தோல்வியை வந்து
சொல்லுங்க, இப்போ இந்த தோல்வி அடைஞ்சது உங்களுக்கு எப்படி இருக்கு?
நான் நல்லா தான் சார்.
இல்ல, என்னன்னா நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவக்கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல இல்ல சார்.
இல்ல, நீங்க அழுவுறீங்க. இல்ல, கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல, வந்துடுச்சு. சாரி, அழுவுடா எரும மாடு, அழுவுடா. நல்ல வேலை அழுவ ஆரம்பிச்சான். எபிசோட் இட்டு.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
இந்த தோல்வியை வந்து நாங்க வந்து ஒரு நல்ல விஷயமா என்னன்னா, இன்னும் நிறைய செய்யணும் போல இருக்கு அப்படின்றது தான் எங்களுக்கு சொல்லி கொடுக்குது.
நீ அடிக்கிற வெயில்ல சொட்டு போடும் போதே தெரியும் நீ பல்ப் வாங்குவேன்னு.
விடு மச்சான், ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங்.
இதை நான் வந்து எப்படி பார்க்கிறேன்னா, இந்த தர்மபுரி தொகுதியில இன்னும் நிறைய உழைக்க வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டிருக்கின்றேன்.
அண்ணன் என்ன சொல்லிட்டு போறா தெரியுமா?
தெரியலையே.
டோட்டலா எல்லாத்தையும் முடிச்சுறாரு. மூடுங்க.
அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருந்தா இன்னும் நல்லா பண்ணியிருப்பேன் நான்.
புடிங்கிருப்ப. போட, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ.
எனக்கு அந்த தர்மபுரி தொகுதியில வெற்றி வாய்ப்பு கிடைத்திருந்தால் இன்னும் எவ்வளவு பண்றதுக்கு நான் தயாராக இருந்தேன்.
என்னது கறி குழம்புல எலும்பு, உன் கதையே வேணா, கிளம்பு கிளம்பு.
நிறைய விஷயங்களை செய்வதற்கும் ஒரு முழு மனதோட தான் நான் இங்க தேர்தலில் போட்டி போட்டேன். இருந்தாலும் என்ன பண்றது,
கவலைப்படாத வடிவேலு, நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
தர்மபுரி என்பது என்னுடைய ஊராக தான் நான் நினைக்கிறேன். இங்க கண்டிப்பாக வந்து இன்னும் இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும்.
ஒரு பண்ண வேணாம் சரி, எல்லாம் சரக்கு போட்டு மூடிட்டு குப்புறப்பட்டு தூங்குங்க.
வாய்ப்பு இருந்தா எல்லாருக்குமே செய்திருப்பேன். இன்னைக்கு அது இல்லாத போயிட்டதுனால நம்ம என்ன செய்ய முடியுமோ கண்டிப்பாக நான் அதை செய்வேன்னு உறுதியா இருக்கேன்.
என்னடி நொன்னாங்க, இடுப்புல எட்டி போச்சுன்னா செத்து போயிரு, ஓடி போயிரு.
என்னுடைய கணவர் மருத்துவர் அன்புமணி அவர்களும் பாத்தீங்கன்னா தேர்தலில் நின்று களம் கண்டு நிறைய சாதனைகளை படைத்தவர்.
நீங்க என்ன சார் சொன்னீங்க?
நிச்சயமா இந்த தேர்தலில் பானை உடைக்கப்படும். அதுக்கு தாண்டா நான் வந்திருக்கிறேன். பானையை உடைக்கிறது தானே வந்திருக்கிறேன்.
இனிமே நீ ரெடிமேடு அடுப்புடா, தகுதிக்கு மீறி பேசாத.
என்னுடைய தர்மபுரி ஜனங்கள் வந்து என்னுடைய சகோதரர்களாகவும் சகோதரிகளாக தான் நான் பாக்குறேன். அப்படி இருக்கும்பொழுது அவங்கள நான் என்னைக்கும் மறந்துடவும் மாட்டேன், விட்டு கொடுக்கவும் மாட்டேன். எப்பயுமே நான் வந்துட்டு இருப்பேன்.
நல்லா இருந்துச்சா?
எல்லாம் ஒரே அசிங்கம், இங்க ஒரே அசிங்கம். ரோசி அசிங்கம், அம்மா அசிங்கம், எங்க அப்பா அசிங்கம். அசிங்கமா இருக்கேன். இந்த மூஞ்சி, இந்த மூஞ்சிய பாருங்க, இந்த மூஞ்சிய பாருங்க. இது எங்க அப்பன் கொடுத்துட்டு போன மூஞ்சி, இது எங்க அப்பா மூஞ்சி, எங்க அப்பா மூஞ்சி.
சரி, இப்போ பாஜக வந்து நிறைய முன்ன விட இப்போ எல்லாருமே சொன்ன மாதிரி பாஜக வந்து ஓட்டு சதவீதம் அதிகரிச்சுக்கிட்டே வந்திருக்கு. இந்த கேம்பெயின்ல நிறைய பார்த்துருப்போம். ஆனாலும் தமிழகத்தில் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இப்போதைய நிலவரப்படி திமுக வந்து 40ன்றதுல இருக்காங்க.
ஜயம் ஜய ராம ஜயம் ஜய ரே இந்த புடி விட்டுட்டு வாங்குறான்னு சொன்னா விட்டுட்டு வந்து நிக்கிறீங்களடா.
ஸோ பாஜக அந்த இடத்துல இல்லைன்ற ஒரு குறை உங்களுக்கு இருக்கு.
தமிழ்நாட்டில் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி 26க்கு இது ஒரு நல்ல அடித்தளம்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கு.
பச்சை புள்ளையா?
ஒரு விஷயம் அரசியலில் வந்து என்றைக்குமே தேசபக்தியோடு செயல்படுறவங்க யார், ஒருமைப்பாடு தேசிய ஒருமைப்பாட்டுக்கு விரோதமாக செயல்படுறவங்க யார் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட இன்னும் கொஞ்சம் நாம் அதிகமாக எடுத்துப்போம்.
இந்தியா விட்டு வெள்ளைக்காரனை விரட்டுறது முக்கியம் இல்லடா, உங்களை மாதிரி மாமூல் வாங்குற பசங்களை விரட்டினா தாண்டா இந்த நாடே உருப்படும்.
2026ல இன்னும் எந்த மாதிரி கட்டமைப்புல முன்கொண்டு வரணும்?
2026 take it from me, BJP தலைமையிலான கூட்டணி ஆட்சியை கைப்பற்றும்.
ஏண்டா டேய், இது வரைக்கும் நீங்க போற காரியம் ஏதாச்சும் விளங்குதாடா? பஸ்ல இருந்து பஞ்சாயத்து வரைக்கும் செருப்படி வாங்குறீங்களே, அப்புறம் எதுக்குடா உங்களுக்கு இன்னும் இந்த வரட்டுக்கு வருவான்?
மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. மோடி பின்னடைவை சந்தித்திருக்கிறார்.
டெபாசிட்டா வரும் போல இருக்குது, அப்புறம் உட்காந்துருக்க எந்திரிச்சு போக வேண்டியதானே.
என் சொந்த ஊரு பொட்டியை உடைக்கிட்டோம், நீங்க எகிர்றீங்களா இல்லையான்னு பாத்துருவோம்.
வாரணாசி தொகுதியில் உத்தரப்பிரதேசத்தில் அவர் போட்டியிட்ட தொகுதியில் அவர் பின்னடைவை சந்தித்திருக்கிறார்.
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
பாரதிய ஜனதா கட்சியினருக்கு பேரிடியா இறங்கி இருக்கிறது.
மாப்பு வெச்சிட்டாலே ஆப்பு.
கோயம்புத்தூர் மக்கள் இந்த ஆட்டை பிடிச்சி கொண்டாந்து பிரியாணி போடுறதா, சுக்கா போடுறதா, இல்லை வறுக்கிறதா, இல்லை அது ரெண்டு காலையும் ஒடிச்சு சூப்பு போடுறதா அப்படின்னு ஒன்னா கூடி ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்களாம்.
பங்காளி இந்தாங்க கத்தி, அந்த ஆட்டை புடிச்சு தலையில ஒரே போட்டு ரெண்டாக்கிருங்க. அதோட காலை உடைச்சு பெப்பர் போட்டு சூப்பு வைங்க. குடலை சைடுல உருவி குருமா வச்சிருங்க. மிச்ச கறியை நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்க. மொத்தத்துல இன்னைக்கு ஆட்டை க்ளோஸ் பண்ணதுல குறியா இருக்கும்.
பேச்சாடா பேசுனேன், பேச்சா பேசுனேன், கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுனேன்.
மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலையோட பிறந்த நாள்.
இன்னைக்கு பிறந்த நாள் வேறயா? வாங்க கொண்டாடிடுவோம்.
ஐயோ, நீ எப்படி கொண்டாடுறீங்க? விநாயகா வேலையை காட்டிட்டப்பா.
மக்கள் தலைவருக்கு, மக்கள் தலைவருக்கு
சக்கரே, என் சக்கரை தண்ணி.
நம்மள எதுக்கு கூப்பிடுறேன்?
என் சமத்த குட்டி.
Annamalai படுதோல்வி அடைகிறார் திமுகவிடம். இப்படி ஒரு அசிங்கமா உனக்கு தேவையான மானங்கட்ட சங்கிப்பேலி அப்படின்னு நம்ம கேட்கலாம்னு தோணுது. ஆனா நம்ம நாகரிகமா பேசுறோம் இல்லையா, அப்படிலாம் அநாகரிகமா பேச மாட்டோம்.
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே.
இதுக்கு இடையில இவங்க ஒரு உருட்டு உருட்டுனாங்க. என்ன உருட்டு? இந்த அமர்னு ஒருத்தருக்கு, அமர் பிரசாத்
மலமாடு மலமாடு மலமாடு.
பார்த்துருப்பீங்களா? அவன் நம்ம ஜெயிக்க போறாரு, நாம தான் ஜெயிக்க போறோம், அது 350 சீட்டா 360 சீட்டா அப்படிங்கிறத மட்டும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க அப்படின்னு ட்விட்டர்ல போட்டான். அவனை போட்டு அட்டி அட்டின்னு அடிச்சு நிமித்திட்டு இருக்கான் நம்ம மக்கள்.
ஐயா, என்ன நீங்க எது வேணாலும் திட்டுங்க, ஆனா என் தம்பியை மட்டும் திட்டாதீங்க. அவன் தான் என் வாழ்க்கைக்கு வழிகாட்டி, தேவதூதன் அனுப்பிய தேவதூதன்.
ஒரு கேவலமான இழிவான நபர் தான் அந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. இந்த அண்ணாமலைக்கு எண்டு கார்டு போட்டதுக்காக நம்ம மீண்டும் ஒரு முறை கோவை மக்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கொண்டு,
ரொம்ப நாளா நான் செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், கூட பிறக்காத எங்க அண்ணன் செஞ்சிருக்கான். அறா
வணக்கம் அண்ணாமலை, எப்படி இருக்க?
வந்துட்டாயா வந்துட்டாயா.
இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான நாள். ஏன் நாமல நான் இன்னைக்கு உன்னை பார்க்கணும் பார்க்கணும்னு இருந்தேயா. அங்க பாரு, பூத் ஏஜென்டா உள்ளே உட்கார்ந்து இருந்தேன். நீ வருவ வருவன்னு பார்த்தா உன்னை சந்திக்கலாம்னு பார்த்தா வராம போயிட்டு எனக்கு வருத்தம்ப்பா. ஏன் நாமல எங்க தலைவர் பாத்தியா, நரேந்திர மோடி எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் 2 தடவை பிரதமர், 17 ஸ்டேட்ல ஆட்சியில் இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ள வரவே விடாம செஞ்சார் பத்தியா. அதுதான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இந்தியால நீங்க எங்க எவ்வளவு பெரிய ஆளா வேணா இருக்கலாம், ஆனா இங்க வச்சு செஞ்சோமா. அதே மாதிரி அண்ணன் டிஆர்பி ராஜா சொன்னது மாதிரியே சிறப்பா பிரியாணிய பண்ணி விட்டாரா? அண்ணாமலை பிறந்த நாள் வாழ்த்துக்கள்பா. பாய்.
You will never, ever in your entire life rule over the people of Tamil Nadu. It cannot be done.
Start பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.